Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோட சேனல்லேருந்து சம்மருக்கு கூலான ஒரு juice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறீங்க. orangejuice ரொம்ப ஈஸியாக வீட்டிலே பண்ணிடலாம். கொஞ்சம் கூட கசக்கவே கசக்காது. சிலர் நினைப்பீங்க orangejuice வந்து கசக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்கிற மெத்தடில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட கசக்கவே கசக்காது. நான் ரெண்டு ஆரஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அவுட்டர் ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். தோலை உரித்து எடுத்துட்டு அடுத்ததாக வந்துட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற சீடெல்லாம் எடுத்துடணும். சீடெல்லாம் எடுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அடித்தோம்னா கொஞ்சம் கூட கசக்கவே கசக்காது. சீடோடு அடித்தா தான் வந்துட்டு கசக்கும். அதனால் ஃபஸ்ட்டு தோலை உரிச்சிட்டு சீடை வந்து எடுத்துக்கங்க. பாருங்கள், இது மாதிரி ஃபுல்லாக எல்லா சீடும் எடுத்துக்கணும். அடுத்ததாக வந்துட்டு இதை நாலாக கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். இது மாதிரி நீங்கள் டைரெக்டாகவே சேர்த்திக்கிங்க, தோலெல்லாம் உரிக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அடுத்ததாக இது கூட ஒரு நாலு புதினா தழை சேர்த்திக்கலாம். புதினா சேர்த்து இந்த orangejuice பண்ணும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்திக்கலாம். அடுத்ததாக நான் சில் வாட்டர் வந்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். நல்லா மிக்சியில் பல்ஸ் மோடில் அடிச்சுட்டு வந்துடுங்க. டைரெக்டாக எடுக்கக்கூடாது, பல்ஸ் மோடில் தான் அடிக்கணும். இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணிவிட்டு இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி விட்டு இன்னொரு முறை நீங்கள் அடிச்சுட்டு வந்துட்டு திரும்ப ஃபில்டர் பண்ணிக்கலாம். திரும்ப கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடித்ததுனால juice நல்லா இறங்கிடுச்சு. பாருங்கள், வெறும் சக்கை மட்டும்தான் இருக்குது. எப்போவுமே juice அடிக்கும்போது பல்ஸ் மோடில் அடிங்க, டைரக்ட் மோடில் அடிக்கக்கூடாது. பல்ஸ் மோடில் அடித்தா தான் கொஞ்சம் கூட கசக்கவே கசக்காது. சீடு ஒன்று ரெண்டு இருந்தால் கூட அடிபடாது. நான் ஏற்கனவே சில் வாட்ரு ஊற்றி juice போட்டதுனால ஐஸ் போட்டுக்கல. நீங்கள் தேவைப்பட்ட ஐஸ் போட்டுக்குங்க. அது இல்லாமல் juice கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டடாக இருக்குது, அதனால் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட orangejuice ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் மாதூஸ் ஈஸி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.